ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக ராகி மிச்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். ராகி மிச்சர் செய்கிறதுக்கு 1 கப் ராகி எடுத்துக்கோங்க. 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. சின்ன கப்பில் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நான் தான் சேர்த்துருக்கேன். நான் வீடியோ பார்த்து தான் செஞ்சேன் இந்த மிச்சர் வந்து. கார்ன்ஃப்ளவர் மாவு எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் மிச்சருக்கு காரத்துக்காக மிளகாத்தூள் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா பெசரி விட்டுருங்க. மாவு ரெண்டும் நல்லா நல்லா கலந்து வரட்டும். நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசருங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி பெசரிட்டிங்கன்னா அதிகமாக தண்ணி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பெசரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இந்த அளவுக்கு பதத்துக்கு வரட்டும். ராகி மாவு நல்லாவே தண்ணி தாங்குது. கொஞ்சம் நல்லா இலகலாகவே பெசரி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெசரி எடுத்துக்கலாம். நல்லா எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ இடியாப்ப அச்சை வச்சு நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். இடியாப்ப அச்சை வச்சு நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருங்க. நல்லா எண்ணெய் வந்து அடங்கிடுச்சுன்னா இந்த மாதிரி அடங்கினதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்து இந்த மாதிரி இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எடுத்து பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நொறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்படியே நம்ம செஞ்சு வச்சபடியே இருக்குது. நம்ம அப்படியே நொறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நொறுக்கி எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து அதில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை வறுத்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்து சேர்த்துக்கலாம். பூண்டு 4 பல்லு பூண்டு வறுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. அவல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. அவல் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்ன்சிப்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. நம்ம அதிலேயே கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை பூந்தி மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து சாட் மசாலா இருந்தால் கொஞ்சம் சேர்த்து லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் தேவையான அளவு சேர்த்து லாஸ்ட்டாக நல்லா பெசரி விட்டுறலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. நல்லா பெசரி விட்டுறலாம். பெசரி விட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னா டேஸ்டியான ராகி மிச்சர் ரெடி. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.